சென்னையில் நேற்று இரவு ஆளுநர் மாளிகையில் தங்கினார் பிரதமர் நரேந்திர மோடி. அப்போது அவரை வரவேற்ற ஆளுநர் ஆர் என் ரவி, இயற்கை விவசாயிகள் உற்பத்தி செய்த புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வாழைநார் மற்றும் தூய பட்டு கலந்து பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட பொன்னாடையை பிரதமருக்கு அணிவித்தார். கையால் நெய்யப்பட்ட இப்பொன்னாடையில் புதிய நாடாளுமன்றத்தில் நிறுவப்பட்டுள்ள செங்கோல், அயோத்தி ராமர் கோவில் வடிவம், பிரதமர் மோடியின் படம் ஆகியவை இடம்பெற்றிருந்தன. அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேக நாளன்று மத்திய அரசு விடுமுறை அளித்துள்ளது. தமிழகத்திலும் விடுமுறை அறிவிக்க வேண்டும் என்று ஹிந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறியுள்ளார். மேலும் தமிழகத்தில் மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டும். இதற்காக வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதும் போராட்டம் நடத்தப்பட உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சேலத்தில் திமுக இளைஞரணி மாநாட்டிற்காக அரசு இயந்திரம் முறைகேடாக பயன்படுத்தப்படுகிறது என்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் வாயிலாக ஒவ்வொரு எம்எல்ஏ தொகுதிக்கும் பத்து பேருந்துகள் இலவசமாக அனுப்ப வேண்டும் என வற்புறுத்தியுள்ளனர். மக்களின் வரிப்பணம் அரசியல் கட்சி மாநாட்டுக்கு செலவிடப்படுகிறது. இந்த மாநாட்டை தடை செய்ய வேண்டும் என்றும் பல்லாவரம் திமுக எம்எல்ஏ மகன் மருமகள் இருவரும் பட்டியலின பெண்ணை சித்திரவதை செய்துள்ளனர். ஆனால் அவர்கள் மீது வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யாமல் இழுத்தடிக்கின்றனர். விரைவில் வழக்கு பதிவு செய்யாவிட்டால் ஹிந்து மக்கள் கட்சி சார்பில் முற்றுகை போராட்டம் நடத்தப்படும் என்றும் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். திமுக அரசின் ஊழல்களை annamalai மட்டுமே எதிர்த்து குரல் கொடுத்து வருகிறார். எதிர்க்கட்சியான admk அந்த கடமையில் இருந்து தவறிவிட்டது என்றும் பல கோவில்களில் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களை அறங்காவலர்களாக நியமிக்கின்றனர். ஆளுநரை மிரட்டும் வகையில் திமுக நடக்கிறது. ஆளுநர் செல்லும் வழியில் கருப்பு கொடி காட்டுவது, தாக்க முயற்சிப்பது என்று ஆளுநரை மிரட்டி வருகின்றனர். மசூதியை இடித்து ராமர் கோவில் கட்டப்பட்டதாக udhayanidhi தவறாக கூறுகிறார். நீதிமன்றமே அனுமதி அளித்து முறையாக கோவில் கட்டப்பட்டுள்ளது என்றும் அர்ஜுன் சம்பத் பேசியுள்ளார். மதுரை சிறையில் பல்வேறு தொழில்களில் ஈடுபடும் கைதிகள் தற்போது போலீஸ் வாகனத்தை நவீனமாக மாற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக புதிதாக வெல்டிங், தச்சு தொழில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த சிறையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தண்டனை கைதிகள் உள்ளனர். இவர்கள் பேப்பர் கவர், மருத்துவ பேண்டேஜ், அலுவலக கோப்புகள், நெசவு, எண்ணெய் பலகாரம் உட்பட பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருவாய் ஈட்டி வருகின்றனர். இவர்கள் உருவாக்கிய பொருட்களை பிரிசன் பஜார் மூலம் பொதுமக்களுக்கு சிறை நிர்வாகம் விற்று வருகிறது. தீபாவளி பண்டிகையின் போது இனிப்பு கார வகைகள் மட்டும் பல லட்சம் ரூபாய்க்கு விற்பனையாகி சாதனை படைத்துள்ளது.
அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவுக்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் இனிப்புகள், வாசனை திரவியங்கள், லட்டு, அரிசி, காய்கனிகள், ஆடை ஆபரணங்கள், வில் உட்பட ஏராளமான பரிசுப் பொருட்கள் ராமபிரானுக்கு குவிந்த வண்ணம் உள்ளன. ஸ்ரீராமர் ராவணனை வதம் செய்த பின் அந்த தோஷம் நீங்க சிவனை பூஜித்த ராமேஸ்வரம் கோவில் தீர்த்தங்களில் இன்று பிரதமர் மோடி புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தார். ஹிந்து மத உணர்வுகளை புண்படுத்தும் காட்சிகள் இடம்பெற்றதாக அன்னபூரணி திரைப்படத்திற்கு எதிர்ப்பு எழுந்த நிலையில் அந்த படத்தின் நாயகி நயன்தாரா மன்னிப்பு கோரி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அரசு முதுநிலை பட்டப்படிப்பு மற்றும் பட்டயப்படிப்பு டாக்டர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவது தொடர்பான பேச்சுவார்த்தை சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தலைமையில் சென்னையில் நடைபெற்றது. அப்போது முதுநிலை அரசு மருத்துவர்களுக்கு மாதந்தோறும் ஒன்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அரசு உறுதியளித்துள்ளதாக அரசு மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அயோத்தி ராமர் கோவில் கட்ட நிதி வழங்கியதில் இந்திய அளவில் தமிழகம் மூன்றாம் இடம் பிடித்துள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டையை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள கோவில்களில் தூய்மை பணிகளை மேற்கொள்ளுமாறு பிரதமர் மோடி மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதையடுத்து தமிழக பாஜக தலைவர் annamalai சென்னை திருவான்மியூரில் உள்ள பாம்பன் சுவாமிகள் கோவிலில் கூட்டி தூய்மைப்படுத்தினார். பிரதமர் வேண்டுகோளின்படி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நான்கு நாட்கள் பாஜக சார்பில் தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்கள், தேவாலயங்கள், மசூதிகள் என ஐந்தாயிரம் வழிபாட்டு தலங்களை சுத்தம் செய்யும் பணி நடைபெறும் என்றும் annamalai தெரிவித்துள்ளார். இந்தியாவில் உள்ள தூய்மை நகரங்கள் வரிசையில் தமிழகம் பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளது என்றும், பல்லாவரம் எம்எல்ஏ மகன் வீட்டு பணிப்பெண் புகாருக்கு நடவடிக்கை எடுப்பதில் போலீஸ் தரப்பில் தயக்கம் உள்ளது என்றும், உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாஜக களத்தில் இறங்கி போராடும் என்றும் annamalai தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக ஆளுநர் எந்த விதத்தில் தரம் தாழ்ந்து நடந்து கொள்கிறார் என்று முதலமைச்சர் சொல்ல வேண்டும். மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை ஆளுநர் மீது குற்றம் சாட்டுவது அவரது பணியாக உள்ளது. எந்த குற்றமும் செய்யாத சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் வீட்டில் ரெய்டு நடத்தி அவரை கைது செய்து ஆறு மணி நேரம் சுற்றவிட்டனர். எங்கள் பேச்சை கேட்காவிட்டால் அனைத்து துணைவேந்தர்களுக்கும் இதே நிலைதான் ஏற்படும் என்று எச்சரிக்கை விடுவது போல இந்த சம்பவம் நடந்துள்ளது என்றும் annamalai கூறியுள்ளார். தமிழகத்தில் திமுகவின் முப்பத்தி இரண்டு மாத ஆட்சியை மக்கள் பார்க்கின்றனர். அந்த ஆட்சிக்கான எதிர்ப்பு மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்ற எண்ணத்தால் பாஜக பெரும் எழுச்சியை சந்திக்கும் என்றும் annamalai பேசியுள்ளார்.